இந்த 3 ராசினர்களுக்கு வீட்டில் பூனை இருந்தால் பணப்புழக்கம் குறையும் என்று சொல்லப்படுகிறது. அது எந்தெந்த ராசிங்கிறத நம்ம இந்த பகுதியில் தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாக வீட்டில் செல்ல பிராணிகளை வளர்ப்பது பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. சிலர்கள் வந்து நாய்கள் வளர்க்கிறார்கள், சிலர் கிளி அல்லது புறா என்று பலவிதமான பறவை இனங்களை வளர்க்கிறார்கள். அதில் சிலர் மட்டும்தான் பூனையை வளர்க்கிறார்கள். மத சம்பிரதாயப்படி உயிரினங்களை வளர்ப்பது மங்களகரமாகவே கருதப்படுகிறது. பொதுவாக ஜோதிடத்தில் எந்த உயிரினம் அதன் ராசியின் அதிபதிக்கு வளர்க்கக்கூடாது என்று சில நுட்பமான ஜோதிட சாத்திரங்கள் கூறுகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு உயிரினமும் ஏதோ ஒரு கிரகங்களுடையும் தொடர்பு இருப்பதாகவே நம்பப்படுகிறது. இந்த ராசினர்கள் தங்கள் வீட்டில் பூனை மற்றும் செல்ல பிராணிகளை வளர்க்கக்கூடாது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. வாங்க, அது எந்தெந்த ராசிங்கிறத பார்க்கலாம். மேசம் ஆளும் கிரகம் செவ்வாய். பூனை ராகுவின் வாகனமாகவே கருதப்படுவதால் ராகுவை ஆளப்படும் மேச ராசினருக்கு பூனை வளர்ப்பதால் அவர்கள் வாழ்க்கையில் முகம் சுளிக்க வைப்பதாகவே வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. பெரும்பாலும் இவர்கள் பூனையை வளர்ப்பதில் தவிர்ப்பதே ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் புதன் கிரகத்துடன் தொடர்புடையவர்களாக கருதப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரப்படி மிதுன ராசிக்காரர்கள் பூனை வளர்ப்பதால் மனநல கோளாறு ஏற்படும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அடுத்து கன்னி. கன்னி ராசியை ஆளும் கிரகம் புதன் தான். கன்னி ராசிக்காரர்கள் பூனை வளர்ப்பதை தவிர்க்க வேண்டும். புதனின் ஆளுமை கன்னி ராசிகளுக்கு பணவரவை அதிகமாக பலன் கிடைக்காம போய்விடுகிறது. இதனால் சில மன உளைச்சல்கள் உண்டாகக்கூடலாம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஸோ இந்த 3 ராசினர்களும் தங்கள் வீட்டில் பூனை வளர்ப்பதில் முடிந்த அளவிற்கு குறைப்பதே ரொம்ப நல்லது. மீண்டும் சில இது போல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.